அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மனிதர்கள் தங்கள் புலன் உணர்வுகளையே பெருசா நம்பிட்டு இருப்பாங்க. அந்த புலன் உணர்வுகளை விட அவற்றின் உண்மையை, அவற்றின் தத்துவத்தை அறிந்து கொள்கிற உண்மை உணர்வு, மெய் உணர்வு இருக்குல்ல, அதுதான் அவசியம் திருக்குறள் சொல்றார். திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றார். உண்மையை உணராம, இந்த மெய்யை உணராமல் இருக்கிறவர்களுக்கு இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவிங்கிற அந்த ஐந்து புலன்கள் வாயிலான உணர்வு கிடைக்குது இல்லையா, அந்த கிடைச்சும் அதனால எந்த பயனும் இல்லைங்கிறார். ஐந்து புலன்கள் வாயிலான உணர்வு கிடைச்சு அதை நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படுத்துறதுனால எந்த பயனும் கிடையாது. அவற்றை வைத்து இந்த தத்துவங்களை, உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும், மெய் உணர்வு வேண்டும்ங்கிறார். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே, மெய்யுணர்வு இல்லாதவர்களுக்கு இந்த ஐந்து புலன்களால நாம் உணர்வுகளை ருசித்து ரசித்து இருக்கிறனால எந்த பயனும் இல்லை, நாம் மெய் உணர்வு அடையாதவரை. இப்ப இந்த புலன் இன்பத்திலிருந்து விடுபட்டு மெய்யுணர்வாகிய அந்த இறை உணர்வையோ இல்ல ஆன்ம உணர்வையோ நாம் உணர வேண்டும் என்கிற அந்த வள்ளுவரின் வழியில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.